நம்ம இப்போ ஒரு இடத்துல தங்கணும்னா அந்த இடம் ரொம்பவுமே பாதுகாப்பான ஒரு ரிலாக்ஸ்டான ஃபீலிங்கை தருதுன்னா அது நம்ம வீடாக மட்டும் தானே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ ரொம்பவுமே ஆபத்தான இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் இமேஜின்லாம் பண்ண வேணாம், நான் உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறேன். ஸோ எந்த ஒரு வீடியோவில் உலகின் மிகவும் ஆபத்தான வீடுகளை பற்றி தான் எந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைம் மிஸ் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஃபிஷிங் ஹவுஸ். அதாவது எந்த ஒரு ஆள் வெளிநாட்டை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தினம் தினம் அவருக்கு மீன் பிடிக்கிறது பிடிக்கும். ஸோ மீன் பிடிக்கிறது சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் அதுவே இவரோட தொழிலாக வச்சதுனால ஸோ இவர் மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் கவர் மற்றும் விறகுகளால் கட்டப்பட்ட ஒரு வீடு வந்து ஒரு பாலத்துக்கு கீழே வந்து அழகாக வச்சிருக்காரு. ஸோ அதுலேருந்து அந்த வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா இவர் மீன் பிடிப்பார். என்னடா மீன்னா எப்பயுமே தூண்டில் போட்டு ஏதோ கப்பல்லையோ இல்லை படகுலையோ இல்லை கடற்கரை ஓரத்துலையோ தானே பிடிப்பாங்க, இவனா ஒரு லூஸ்தனமாக பண்ணுறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவர் மீன் பிடிக்கிற இடத்துல பெரிய கப்பலும் நிறுத்த முடியாது. அதே சமயம் ஒரு ஓரமாக நின்று தூண்டிலும் போட முடியாது. ஸோ சென்டராக இருந்தால் தான் எதாவது பண்ண முடியும். ஸோ அதுக்காகவே கஷ்டப்பட்டு பிளான் போட்டு ஒரு சின்ன குருவி கூடு மாதிரி கட்டப்பட்டது தான் எந்த ஒரு கேரி பேக்கை சேர்ந்த வீடு. இதை பார்க்குற நிறைய பேர் கேட்கலாம், என்னடா ஒரு முட்டாள்தனமான காரியமாக இருக்குன்னு. ஆனால் இது இவரோட ஒரு க்ரியேட்டிவான மைண்டை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சாகசத்தை சேர்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கணும். ஏன்னா திடீர்னு கயிறு நடுவில் எங்கேயாவது அவுந்து விழுந்துட்டா இவர் அந்த வீடோட சேர்ந்து தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிட வேண்டியதான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரொம்பவுமே சில்லுன்னு இருக்கிற இடத்துல எந்த ஒரு பிளாஸ்டிக் பேக் கவரை நம்பி இவர் மீன் பிடிக்க போயிருக்காரு. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிறது தி ஹேங்கிங் டெம்பிள். இது ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு பிளேஸ். இது மோஸ்ட்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் தாங்க இருக்குது. ஒரு அன்யூஷுவலான பிளேஸ், ரொம்பவுமே ஆபத்தான பிளேஸ். ஆனால் இது ஒரு கோயில்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, சைனாவில் தாங்க எந்த ஒரு ஃபேமஸான ட்ரெடிஷ்னல் கோயில் இருக்குது. என்னடா சொல்கிற கோயிலா, என்னடா எங்கே போகிறது எப்படி ஏறுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு குட்டி குட்டி வழி இருக்குது. ஆனால் இந்த ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா மலையோட ஒட்டுல இருக்குது. இது ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு கோயில். 1500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டு இருக்குது. ஒரு டெய்லியுமே வழிபட போகிற நார்மலான கோயில் தான். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்ட்ரி பீரியட்லேருந்தே இருக்குது. இது ரொம்பவுமே ஒரு ஹிஸ்ட்ரியாட்டிக்கல், அதாவது மலைகளில் தொங்கிக் கொண்டு இருக்கும் ஒரு டெம்பிள் அப்படின்னா அது இந்த ஒரு டெம்பிளாக தான் இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனதுனால வெளிநாட்டிலேருந்து எக்கச்சக்கமான டூரிஸ்ட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ சைனா சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோயிலுக்கும் ஒரு ஃபேமஸான ஒரு பேர் இருக்குன்னே சொல்லலாம். இதை வந்து சிம்பிளாக வந்து ஹேங்கிங் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்கவே ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும். ஸோ சைனாக்கு போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த இடத்துக்கு. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது தி கோஸ்ட் லைன் ஹோம். கலிஃபோர்னியாவில் ஒரு கடற்கரைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு வீடுகள் தான் எந்த ஒரு கோஸ்ட்லைன் ஹோம்ஸ். இது மிகவும் ரொம்பவுமே ஆபத்தான ஒரு ஏரியாவில் தான் எந்த ஒரு வீடுகள் வந்து இருக்குது. அதாவது மண் லைட்டாக சரிஞ்சால் கூட இங்கே இருக்கிற வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சு விழுந்துடும். இதனாலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிறைய வீடுகளுக்கு அங்கே இருக்கிற கவர்மெண்ட் வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எந்த ஒரு பில்டிங்க்கு உத்தரவாதமே கிடையாது. எப்போ வேணாலும் மண் சரிஞ்சதுன்னா வீடு போயிடும். ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா உயிருமே போயிடுச்சுன்னா ரொம்பவுமே ஆபத்தில். ஸோ அப்படி டேஞ்சரஸான இந்த ஒரு இடத்துல வீடு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் நிறைய வீடு டெமாலிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் கூட அந்த இடத்துல இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற வீடுகள் இன்னும் கரையை கொஞ்சம் லைட்டாக வந்து தொட்டுருச்சுன்னா கூட ரொம்ப ஆபத்து. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது மவுண்ட் மேராப். என்னடா இது மவுண்டன் பக்கத்தில் ஏதாவது வீடு இருக்கா அப்படின்னு தானே கேட்பீங்க. அதுதான் கிடையாது. நீங்கள் பார்க்குற இந்த ஒரு மவுண்டன் கிடையாது, வல்கனோ, அதாவது எரிமலை குழம்பு. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு எரிமலை பக்கத்தில் இருக்கிற இந்த ஒரு வீடுகள் ரொம்பவுமே சாகசக்காரங்க தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த ஒரு எரிமலை பக்கத்தில் இருக்கிற அந்த வீடுகளுக்கு எப்போ வேணாலும் இந்த எரிக்குழம்பு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வெடித்து செதறிடுச்சுன்னா அங்கே இருக்கிற வீடுகள்லாம் பயங்கரமாக வந்து அஃபெக்ட் ஆகும். இது வந்து நான் ஆக்டிவ் வல்கனோ இல்லை, ஆக்டிவ் வல்கனோ. அதாவது எப்போ வேணாலும் வெடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எப்பயுமே தீக்குழம்பு உள்ளே இருக்கும். 2010 கிட்டத்தட்ட 100 பேர் வீடுகள் வந்து அந்த இடத்துலேருந்து வெக்கெட் ஆகி வெளியில் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 40,000 மக்கள் அங்கேருந்து வெளில போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு கிராமம் ரொம்பவுமே வெறிச்சோடி போய் தான் இருக்குது. ஏன்னா அந்த கிராமத்தில் யாரும் இப்போதைக்கு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வல்கனோலாம் வெடித்து முடிச்ச பிறகு சில பேர் வந்து தங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் முதல்ல இருந்த ஒரு கிராமம் மாதிரி இப்போ இல்லை. அந்த ஒரு கிராமம் இப்போதைக்கு ரொம்பவுமே காலியான ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து அஞ்சாவதாக பார்க்க போகிறது tree house of Korowai high tribe. இந்த காட்டுவாசி மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அப்படி காட்டுவாசிகளில் எக்கச்சக்கமான ட்ரைப் வித்தியாச வித்தியாசமாக இருக்காங்க. அப்படி கார்வாய் ட்ரைப் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான பழங்குடியினர் மக்கள் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மரத்துக்கு மேலே தாங்க இருக்கும். ஸோ அப்படி மரத்துக்கு மேலே கஷ்டப்பட்டு போய் தான் அவங்க வீடு கட்டுவாங்க. ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில நம்பிக்கைகள் இருக்குது. அதில் முக்கியமாக நம்பப்படுற 3 பெரிய நம்பிக்கைகள். கீழே இருந்தால் நாங்கள் அந்த காட்டு விலங்கு கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமாக நம்புறது ஈவில் ஸ்பிரிட். கீழே வீடுகள் இருந்தால் அந்த ஈவில் வந்து, அதாவது அந்த தீய சக்தி வந்து நம்மளை அழிச்சிரும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க மரத்தோட உச்சியில் போய் தான் வீடு கட்டுவாங்க. ஸோ அப்படி பண்ணுறது மூலமாக அந்த தீய சக்தி கிட்டேருந்து இவங்க காப்பாற்றப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்து குட்டி குட்டி பூச்சிகள், புழுக்கள் அதுகெல்லாம் இருந்து தப்பிக்கிறதுக்காக மேலே கட்டியிருக்காங்க. கீழே இருந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்பவும் டேஞ்சர். ஸோ மேலே இருந்தால் அதெல்லாம் வராது, வெறும் காக்கா குருவி மட்டும் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களே ஒரு பிளாக் மேஜிக் பண்ணுறவங்களா இருக்காங்க. அதாவது இந்த வசியம் சூனியம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா தமிழில். ஸோ அது எல்லாமே இவங்களுமே பண்ணுவாங்களாம். ஸோ இவங்களுமே ரொம்ப டேஞ்சரஸான ஆளுங்க. இவங்களும் கட்டுறதும் டேஞ்சரஸான வீடு தான். ஸோ மரத்து மேலே இருக்கிறது வெயிட்டு தாங்காம திடீர்னு கீழே வந்துட்டால் என்ன ஆகும்? ஸோ ஆபத்து ஆபத்து தானே. சின்ன வயசுலேருந்து நம்ம நிறைய பேர் ட்ரீ ஹவுஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக கட்டப்பட்டிருக்கும். ஆனால் இவங்க வந்து கட்டுறது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கிற பொருட்களை வச்சு எந்த ஒரு மிஷின் டெக்னாலஜி அப்புறம் ஆணி ஹேமர்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு இவங்களா கிடைக்கிறப்படுற குச்சி மரக்கட்டையை வச்சு கட்டுறாங்க. ஸோ அது எவ்வளோ அளவு சேஃப்னு தெரியல.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது கட்டோஷிக்கி பில்லர்ஸ். நீங்கள் பார்க்குற எந்த ஒரு வீடு வீடு கிடையாது, சர்ச்சு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய மலைக்கு மேலே இருக்கிற எந்த ஒரு சர்ச்சு. இந்த ஒரு சர்ச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஜார்ஜியா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த இடத்துல தான் இருக்குது. அதாவது ஜார்ஜியான்ற ஒரு சிட்டிக்கு வெளியில் தூரமாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நேச்சுரல் லைம் ஸ்டோனால் கட்டப்பட்ட ஒரு குட்டியான சர்ச்சு. கிட்டத்தட்ட 130 அடிக்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐசோலேட்டட் தனிப்படுத்தப்பட்ட ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் ஜார்ஜியாவுக்கு வெளியில் ஒரு இப்போ மிக மிக அருகில் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இது. அது மட்டும் இல்லாமல் 6th to 8th செஞ்சுரியில் கட்டப்பட்ட இந்த ஒரு சர்ச். அதே மாதிரி இதில் டூரிஸ்ட் வந்து பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். அதே மாதிரி டெய்லியும் மக்கள் இதில் ஏறுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ இதில் சில மாங்ஸ் மட்டும்தான் டெய்லியும் போயிட்டு வராங்க. மற்றபடி மக்கள் எப்போயாவது தான் போயிட்டு வராங்க. ஸோ இது ரொம்பவுமே ஆபத்தான ஒரு சர்ச்சு. ஸோ அடிக்கடி மாங்ஸ் மட்டும்தான் அது மேலே போயிட்டு வருவாங்க. ஸோ ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து மக்கள் போகாத காரணம் ஒரு பயம்தான். அது மட்டும் இல்லாமல் பயமும் தாண்டி கோயிலுக்கு எப்பயுமே மக்கள் வந்து டெய்லியும் போகிறது வந்து எப்படி? ஸோ டெய்லியும் போகிறவங்க போய்கிட்டு தான் இருக்காங்க, எப்பயாவது போகிறவங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஜார்ஜியா அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான பிளேஸ் தான். ஆனால் அந்த இடத்துல எப்படி ஒரு பயங்கரமான ஒரு இடம் இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? அடுத்து நீங்கள் இந்த இடத்துல லிஃப்ட்லலாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இவங்களே கஷ்டப்பட்டு மலைக்கு மேலே ஒரு சின்ன ஒரு தொங்குற படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏணியை வந்து தொங்க விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அது மேலே போய் தான் இந்த இடத்தையே கட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே போய் தான் நீங்கள் வந்து அந்த சாமி கும்பிடணும். ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒரு ஆபத்து. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிசயமான ஒரு இடமா இருக்குல்ல. ஸோ இந்த இடத்துக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு ஒரு அட்வென்ச்சரஸான பிளேஸ் வேணும்னா. ஸோ ஓகே வர்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, tata, bye bye, see you.